நாட்டு சிவயோகம் நாடியவருளும் தாட்டிகமாய் எனக்கு அருள் சண்முகனே சரணம் சரணம் சரணபோவம் சரணம் சரணம் சண்முகாச்சரணம். பதிர் பழமுதிர்ச்சோலை பரமகுரு சங்கரன் மகனே சரவணபவனே ஐங்கரன் துணைவனே அமரர்தம் கோனே செங்கன்மால் முருகனே தேவனே கேள்வனே பங்கயம் போன்ற பன்னிரு கண்ணனே பழனிமா மலையுறும் நிரகரத்தனே அழகுவேல் ஏந்தும் ஐயனே சரணம். சரவணபவனே சற்கோணத்துள்ளுரை அரணருள் சுதனே ஆயனே ஐயனே சரணம். சல சளியொளி பவனே ச சராட்சர தோணே மலிவாகனே வல்லலே சரணம். திரிபுர பவனே தேவசேனாபதி குரமகள் மணமகிழும் குமரனே சரணம். திகழொளி பவனே சேவற்கொடியா நகமாயுதமுடை நாதனே சரணம். பரிபுர பவனே பன்னிரு கையனே தனர தருணமே வேளை தக்காதருளே சவ்வும் சவ்வுமாய் தானேயாகி வவ்வும் நவ்வுமாய் விளங்கிய குகனே பவ்வும் வவ்வுமாய் பழமுதிர் சோலையில் தவ்விய ஆடும் சரவண பவனே குஞ்சரி வெள்ளியை குழாவி மகிழ்வாய் தஞ்சமென்றின்னை சரணமடைந்தேன் கொஞ்சிய உமையுடன் குல குல குளவியாய் செங்கன்று அஞ்சலி செய்தவள் அமுதமொன்னுண்டு கார்த்திகை மாதர் கனமார்பு அமுதமும் மூர்த்தியாய் உண்ட புனிதனே குகனே நவமைந்தர் சிவனால் நலமுடன் உதவி உத உதிக்க தவமுடை வீர வாகுவோடு ஒப்பா தம்பிரமாறாக தானையனை கொண்ட சம்பிரதாய வன்முகா வேளா நவவீரர் தம்முடன் நவகோடி வீரரும் கவனமாய் உருத்திரம் அடுத்தே கழித்த பேதமில்லாமல் பிரமண குருவாய் ஓதிரச் செய்ய உதன் அவ்வேதனை ஓமெனும் பிரணவ தும்மை நீ கேட்க தாமே யோசித்த சதுர்முகன் தன்னை அமரர்கள் எல்லாம் அதிசயப்படவே மமதை சேரையனே வஞ்சிரை விட்டாய் விபுலனும் கேட்ட வேகமா மதாக உமையுடன் வந்தினி உவந்து பரிந்து அயனே சிறைவி என்று என்று அன்பாய் உரைக்க நயவுடன் விடுத்த ஞான பண்டிதனே திருமால் அயன் சிவன் சேர்ந்து மூவரும் கௌரி லட்சுமி கலைமகளுடனே அறுவர் ஓர் அம்சமாய் அறக்கரை வெல்ல ஆறுமுகத்துடன் அவதரித்தோனே சிங்கமுகாசுரன் சேர்ந்த கயமுகன் வங்கமே செய்யும் பானு கோபனும் சூரனும் தொட்ட தொடர்க லோடு கோரமே செய்யும் கொடியாரா கதரை வேருடன் கல்லி விண்ணவர் துன்பம் ஆரிட செய்தவர் அவர்கள் தமக்கு சேனாபதியாய் தெய்வீக பட்டமும் தானாய் பெற்ற தாடிக பெரும திருப்பரங்குன்றம் செந்தூர் முதலாய் சிறப்புருவலனே திருவேரக முதல் எண்ணிலா தலங்களில் இருந்தாடும் குகனே விண்ணவர் ஏத்த வினோதபாதனே அன்பர்கள் துன்பம் அகற்றியாள்பவனே தஞ்சமென்று ஓதினா சமயம் சமயம் அறிந்தங்க இன்பம் கொடுக்கும் ஏழை வங்காளா கும்பமா முனிக்க குருதேசகனே தேன்பொழில் பழனி தேவகுமாரா கண்பார்த்து இணையால் கார்த்திகேயா என்ன கஷ்ட நிஷ்டூரம் கவலைகள் போற்றி மாற்றி அஷ்டலட்சுமி வாழ் அருள் என கருதவி இட்டமாய் என் முன் விழ இருந்து விளையாட திட்டமாய் எனக்கருள் செய்வா குகனே அருணகிரி தனக்கு அருளிய தமிழ் போல் கருணையால் எனக்கு கடாட்சி தருள்வா தேவராயன் செப்பிய கவசம் பூவலயத்தோர் புகழ்ந்து கொண்டாட சஷ்டி கவசம் தான் செவி பேரை போரை சித்தராய் காத்துருள் சிவகிரி வேளா வந்தன் நாவில் மகிழுடன் இருந்த சந்தர சந்த தமிழ் திறம் தந்துருள்வோனே சரணம் சரணம் தமிழ் தரும் அரசே சரணம் சரணம் சங்கர சுதனே சரணம் சரணம் சண்முகா சரணம். ஓம்.